துக்கமே இல்லாத சன்னியாசிகள் கூட துக்கத்தை பற்றி சிந்திக்கிறார்கள். மரணமே இல்லாத பரமாத்மா கூட மரணத்தை பற்றி பேசுகிறது. எங்கே எது இல்லை? காட்டில் மட்டும்தானா முள் இருக்கிறது? அது ரோட்டிலும் இருக்கிறது. பார்த்து நடப்பவன் காட்டில் கூட நடந்துவிடுவான். பாராமல் நடப்பவன் ரோட்டில் கூட நடக்க முடியாது. கவலை என்பது ஒரு வலை. தனக்கு தானே அதை வீசிக்கொள்கிறவர்கள் உண்டு. பல நேரங்களில் ஆண்டவனும் அதை வீசுவதுண்டு. வலைக்கு தப்பிய மீன்கள் நீர் வற்றிவிட்டால் வனத்துக்கு தப்புவதில்லை. காலம்தான் வித்தியாசம். சில முந்திக் கொள்கின்றன, சில பிந்திக் கொள்கின்றன. ஒவ்வொருவன் கண்ணுக்கும் அடுத்தவன் சந்தோஷமாக இருப்பது போலவே தோன்றுகிறது. அவன் பார்க்கும் கண்ணாடி நல்ல கண்ணாடியாக இருந்தால்தானே அவன் முகத்தை காட்டும். வண்டியின் மீது மற்றவர்கள் பாரத்தை ஏற்றுகிறார்கள், வண்டிதானே ஏற்றிக்கொள்வதில்லை. மனித மனமோ தான் சுமைகளை ஏற்றிக்கொள்கிறது. ஏற்றி சுமையை எளிமைப்படுத்த என்ன வழி? ஞானம் எனும் தண்ணீரை நிறைய குடி என்கிறார்கள் காஞ்சி பெரியவர்கள். ஞானம் ஞானம் என்கிறோமே, அது என்ன? சட்டையை போடும்போது கிழிந்த சட்டை என்று தெரிந்தே போட்டுக்கொள்வது, பிறகு ஐயோ இது கிழிந்திருக்கிறதே என்று அங்கலாய்க்காமல் இருப்பது, அதன் பெயரே ஞானம். அடுத்த வீட்டில் பார்க்கலாம்.